உங்கள் அன்பான வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் 17, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் அக்டோபர் 17, 2025, வெள்ளிக்கிழமை, கார்த்திகை கிருஷ்ணபட்சம், ஏகாதசி திதி இன்று காலை 11:12 வரை இருக்கும். அதன் பிறகு துவாதசி திதி தொடங்கி அக்டோபர் 18ஆம் தேதி மதியம் 12:19 வரை தொடரும். ஓமாம் நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் இன்று மதியம் 1:57 வரை இருக்கும். அதன் பிறகு பூரம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 18ஆம் தேதி மதியம் 3:41 வரை தொடரும். யோகம் சுக்கீல யோகம் இன்றுக்கு மதியம் 2:10 வரை இருக்கும். அதன் பிறகு பிரம்ம யோகம் தொடங்கி அக்டோபர் 18ஆம் தேதி இரவு 1:48 வரை இருக்கும். கரணம் பாலவ கரணம் இன்று காலை 11:12 வரை இருக்கும். அதன் பிறகு காலவ கரணம் தொடங்கி இரவு 11:42 வரை தொடரும். பின்னர் தைத்துல கரணம் தொடங்கி அக்டோபர் 18ஆம் தேதி மதியம் 12:19 வரை இருக்கும். அசுப காலம் இராகு காலம் இன்று காலை 10:46 முதல் மதியம் 12:12 வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் 3:04 முதல் 4:29 வரை இருக்கும். குளிகை காலம் காலை 7:54 முதல் 9:20 வரையாக இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை 8:46 முதல் 9:31 வரை மற்றும் மதியம் 12:35 முதல் 1:20 வரை இருக்கும். வர்ஜ்ய காலம் இன்று இரவு 10:32 முதல் 12:15 வரை அக்டோபர் 18ஆம் தேதி நள்ளிரவு வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை 4:52 முதல் 5:40 வரை இருக்கும். அமிர்த காலம் இன்று காலை 11:25 முதல் மதியம் 1:06 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் 11:49 முதல் 12:35 வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் காண யோகம் இன்று மதியம் 1:57 வரை இருக்கும். அதன் பிறகு சித்தி யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6:28 சூரியாஸ்தமனம் மாலை 5:55 நிகழும். சந்திரோதயம் இரவு 2:39 சந்திராஸ்தமனம் மதியம் 3:39 நிகழும். சூரியன் இன்று மதியம் 1:45 வரை கன்னிராசியில் இருப்பார். அதன் பிறகு துலாம் ராசிக்குள் பிரவேசிப்பார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்வார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 3. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம்.
அக்டோபர் 17, 2025 வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள் உங்கள் திறன்கள் வெளிப்படுமாறு வானம் கதவுகள் திறக்கிறது. உங்களுடைய உள்ளத்தில் ஒரு அசாதாரண நம்பிக்கை பிறக்கிறது. இது உங்கள் முடிவுகளில் தெளிவையும் உங்கள் அணுகுமுறையில் உறுதியையும் உருவாக்கும். இதுவரை உங்களை குறைத்து மதித்தவர்கள் இன்றைக்கு உங்கள் வளர்ச்சியை கண்டு ஆச்சரியப்படும். அவர்களின் எண்ணங்களும் மாற ஆரம்பிக்கலாம். இந்த அதிர்ச்சிதான் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளின் கதவுகளை திறக்கப் போகிறது. எனவே அதை பறிக்காமல் தைரியமாக பிடியுங்கள். இன்று உருவாகும் நட்புகள், ஒப்பந்தங்கள் அல்லது புதிய அறிமுகங்கள் எதிர்கால வெற்றியின் அடித்தளமாக மாறலாம். உங்கள் கவர்ச்சியும் சொற்களின் இனிமையும் உங்களை மயமாக்கும். அதே நேரத்தில் நண்பர்கள் மற்றும் குடும்பத்துடன் பகிரும் நேரம் உங்கள் மன உற்சாகத்தை பெருக்கும். சமூக நிகழ்வுகள் அல்லது குழு சந்திப்புகளில் பங்கேற்பது உங்கள் அதிர்ஷ்டத்தையும் விரிவாக்கும். வீட்டு அல்லது தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் தொடங்கலாம். தற்போதைய நிதிநிலை உங்களை மேலும் கற்றுக்கொள்வதற்கும் வளர்வதற்கும் உந்துகிறது. நினைவில் கொள்ளுங்கள், சவால்களிலிருந்து தப்பித்தல் தீர்வல்ல, அவற்றை தைரியமாக எதிர்கொள்வதே வெற்றியின் உண்மையான துவக்கம். வாழ்க்கையில தடைகள் தோன்றுவது இயல்பு. ஆனால் அவற்றை தைரியமாக சமாளிப்பதே உண்மையான முன்னேற்றத்தின் அடையாளம். இன்று உங்கள் தொழிலில் அல்லது பணியுடன் தொடர்புடைய முக்கிய ஆவணங்களை முடித்து விடுவது உங்களுக்கு சிறந்த பலன்களை தரும். அதே நேரத்தில் மதியத்துக்கு முன் சிறிய பணிகளையும் நிறைவேற்றுவது நல்ல முடிவுகளை உருவாக்கும். உங்கள் முயற்சிகளின் பலனாக வெற்றியின் ஒளி தென்படுத்த தொடங்கியுள்ளது. ஆனால் பொறுப்புகளின் பேரம் சிறிது மன அழுத்தத்தையும் சோர்வையும் ஏற்படுத்தலாம். மாணவர்கள் உயர்கல்வி வாய்ப்புகளில் முன்னேற்றம் காண்பார்கள். வியாபாரிகளுக்கு லாபகரமான ஒப்பந்தங்கள் உற்சாகத்தை கூட்டும். இன்று நீங்கள் ஒருவருடன் கூட்டாக பணியாற்ற வேண்டிய சூழல் உருவாகலாம் அல்லது நீண்ட தூர பயணம் ஒன்றுக்கான திட்டம் உருவாகக்கூடும். சிறுவர் மக்களுடன் சில நிமிடங்கள் செலவிடுவது உங்கள் மனதிற்கு ஓய்வையும் புத்துணர்ச்சியையும் அளிக்கும். எனவே தொழிலும் குடும்பமும் சமநிலையாக நீங்கச் செல்லும் வகையில் ஒவ்வொரு நொடியையும் அறிவுடன் பயன்படுத்தி இன்று உங்கள் திறமையை முழுமையாக வெளிப்படுத்துங்கள். இன்றைய கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக செயல்படுகிறது. இது உங்கள் கடந்த கால பிழைகளை உணர்ந்து அவற்றை திருத்திக் கொள்ள ஒரு அரிய வாய்ப்பை வழங்குகிறது. இந்த மாற்றத்திற்கான முனைப்பு உங்கள் உறவுகளை மேலும் வலுப்படுத்தி வாழ்வில் ஒரு புதிய நேர்மறையான அத்தியாயத்தை தொடங்க உதவும். இருப்பினும் இன்று பொறுமை உங்கள் மிகப்பெரிய பலமாக இருக்கும். ஏனெனில் குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் உருவாகும் வாய்ப்பு உள்ளது. மூத்தவர்களின் ஆலோசனைகளை பொருட்படுத்தாதது அல்லது இளையோரின் மரியாதை தொடர்பான சின்ன சண்டைகள் மன அமைதியை பாதிக்கலாம். தொழிலில் அல்லது வியாபாரத்தில் இணைப்பாளர்களுடன் நிதி தொடர்பான முரண்பாடுகள் தோன்றக்கூடும். அதேபோல் வீட்டில் நடைபெறும் நிகழ்ச்சிகளை சுற்றி உறவினர்களிடையே போட்டி மனோபாவம் உருவாகலாம். இத்தகைய சூழலில் அமைதியான உரையாடலும் புரிதலுடனான அணுகுமுறையும் தான் நிலைமையை சரி செய்யும் சிறந்த வழி.
பணியிடத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்களுடன் மோதல்களை தவிர்க்க மனநிலை சமநிலையை பேணுவது அவசியம். ஏனெனில் இன்று உங்கள் கட்டுப்பாடும் பொறுமையும் தான் நாளின் உண்மையான வெற்றிக்கான திறவுகோல். இன்றைய நாள் தொழிலிலும் உறவுகளிலும் சவால்களை கொண்டு வருகிறது. இது உங்கள் சக்தி மற்றும் புத்திசாலித்தனத்தை பரிசோதிக்கிறது. மேலாண்மை துறையில் உள்ளவர்கள் தங்களின் முடிவுகளுக்கு எதிர்ப்பு காணலாம். தொழில்நுட்பம் மற்றும் திட்டப்பணிகளில் குழு கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். மருத்துவ மாணவர்கள் குழு செயல்களில் முரண்பாடுகளை சந்திக்கலாம். கலைத்துறையினர் படைப்பு பரிந்துரைகளில் விமர்சனங்களை எதிர்கொள்ளலாம் மற்றும் சட்டத்துறையினர் வழக்குகளில் சிக்கல்களை எதிர்கொள்ளலாம். காதல் உறவுகள் இன்று தவறான புரிதல்கள் அல்லது தூரத்தால் சிக்கலாக மாறக்கூடும். திருமணமானவர்கள் துணையுடன் வாக்குவாதங்களில் ஈடுபடலாம். திருமணமாகாதவர்கள் குடும்பத்தினரிடமிருந்து எதிர்ப்பு எதிர்கொள்ளலாம். நட்பிலும் சிறிய தவறான புரிதல்கள் உறவை பாதிக்கலாம். மேலும் சிலர் தனது நெறிமுறைகளை அதிகரிக்கும் போதிலும் மன அமைதி குலைக்கலாம். இவ்வாறான சூழலில் ஸ்திரத்தன்மை மற்றும் தெளிவான தகவல் தொடர்பு மிக முக்கியம். தேவையற்ற சண்டைகள், வாக்குவாதங்கள் அல்லது அவமானகரமான சூழ்நிலைகளை தவிர்த்து வேலை மற்றும் பொறுப்புகளில் கவனம் செலுத்துவதுதான் பாதுகாப்பான வழி. இன்று உங்கள் நேர்மையான அணுகுமுறையும் பொறுமையும் உறவுகளிலும் தொழிலிலும் நியாயமான முடிவுகளை உருவாக்கும் திறவுகோல். இன்றைய நாள் உங்கள் வாழ்வில் மிக முக்கியமான நேரமாக உள்ளது. இதன் மூலம் பெரியவர்கள் வழங்கும் அனுபவம் மற்றும் வழிகாட்டுதல்களை கவனமாக பின்பற்றுவது முக்கியம். ஏனெனில் அவை நீண்டகால வெற்றிக்கு அடித்தளமாக அமையும். காதல் மற்றும் நெருங்கிய உறவுகளில் இன்று புரிதலும் இணக்கமும் அதிகரிக்கும். இது உங்களுடைய உறவுகளில் ஆழமான பாசத்தையும் நெருக்கத்தையும் ஏற்படுத்தும். சிறிய பொழுதுபோக்கு செயல்கள் உங்கள் மனதை புத்துணர்ச்சி மற்றும் உற்சாகத்தால் நிரப்பும். அதே நேரத்தில் உங்கள் இயற்கையான கவர்ச்சியும் உள் நம்பிக்கையும் வெளிப்படும். சில நேரங்களில் அதிகார உணர்வு சிறிது தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் சமநிலை மற்றும் தெளிவான தகவல் தொடர்பு உறவுகளில் இணக்கத்தையும் புரிதலையும் உறுதி செய்யும். உணர்ச்சி நிலை சமமாக இருக்கும்போது அமைதியான உரையாடல்கள் மோதல்களை தவிர்க்க உதவும். மேலும் பொறுமை மற்றும் தொடர்ந்து முயற்சி செய்வது நீண்டகால உறவுகளை வலுப்படுத்தும். நம்பிக்கை மற்றும் அர்ப்பணிப்புடன் இன்று உங்கள் உறவுகள் ஆழமடைந்து அதிர்ஷ்டம் உங்கள் முயற்சிகளை ஆதரித்து வெற்றியை உங்களுக்கு கொண்டு வரும். இன்றைய நாள் காதல் மற்றும் ரொமான்ஸ் அனுபவங்களில் சிறிது சிரிப்பு மற்றும் விளையாட்டு தன்மையுடன் அணுகுவதால் இனிமையான தருணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நினைவில் நிற்கும் நிமிடங்களை உருவாக்கும் வாய்ப்பும் இருக்கும். நண்பர்கள், குடும்ப உறவுகள் அல்லது நெருங்கியவர்கள் உங்கள் ஆலோசகர்கள் போல உங்கள் அருகில் நிற்கி அறிவுரை வழங்குவார்கள். இது உறவுகளில் ஏற்பட்ட தூரம், மனக்கசப்பு அல்லது சின்ன தகராறுகளை சிந்தித்து சரி செய்ய ஒரு வாய்ப்பாக இருக்கும். சிறிய மாற்றங்கள் நேர்மறையான தாக்கத்தை நீண்ட காலத்திற்கு ஏற்படுத்தும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஏனெனில் வாழ்க்கை குறுகியதாய் இருக்கிறது. அதனால் உங்கள் நேரத்தை உண்மையாக மகிழ்ச்சி தரும் நபர்களுடன் செலவிடுங்கள்.
தொழில் வாழ்க்கையில் புதிய முயற்சிகளை திடீரென தொடங்குவதற்கு பதிலாக நின்று முழுமையாக திட்டமிடுவது லாபகரமான முடிவுகளை உறுதி செய்யும். குழு சந்திப்பு, கிளப் நிகழ்ச்சி அல்லது நெட்வொர்க்கிங் வாய்ப்புகளில் கலந்து கொள்ளும் போது உங்கள் தொழில் முறை வளர்ச்சிக்கும் கூடுதல் வருமான வாய்ப்புகளுக்கும் பாதைகள் திறக்கப்படலாம். இருப்பினும் இன்று திருட்டு, விபத்து அல்லது சின்ன சிக்கல்களிலிருந்து கவனமாக இருப்பது அவசியம். புதிய திட்டங்கள் அல்லது பணிகளை தொடங்குவது உங்கள் நாளின் முக்கிய அம்சமாக மாறி முன்னேற்றத்தையும் உற்சாகத்தையும் வழங்கும். இன்றைய நாள் எந்த புதிய முயற்சியையும் தொடங்குவதற்கு முன் கவனமாக சிந்தித்து திட்டமிடுவது மிகவும் முக்கியம். ஏனெனில் இது நஷ்டம் ஏற்படும் வாய்ப்புகளை குறைக்கும். தற்போதைய நிதி நிலைமை முழுமையாக திருப்தி தரவில்லை எனில் புதிய வருமான வாய்ப்புகள் மற்றும் முதலீட்டு திட்டங்களை ஆராய்ந்து சந்தையின் நிலையை கவனமாக பார்த்த பின் முடிவெடுக்க வேண்டும். உங்கள் வேலை நாளில் ஆற்றலும் உற்சாகமும் படைப்பாற்றலும் அதிகரிக்கும். இதன் தாக்கம் சுற்றியவர்களுடன் உள்ள உறவுகளை வலுப்படுத்தும் விதமாக இருக்கும். உள் உணர்வு உங்கள் முடிவுகளை நேர்மறையாக வழிநடத்தும், தகவல் தொடர்புகளை பயனுள்ளதாக மாற்றும் திறனையும் தரும். குழு சந்திப்புகள், தொழில் கூட்டாளர்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் இன்று சிறந்த வாய்ப்புகளை வழங்கும். நிலுவைத் தொகைகளை வசூலிக்கவும் நேரம் சாதகமாக உள்ளது. ஆரோக்கியம் ஃபாங் மியன் சிறிது கவனம் தேவை. இரத்த அழுத்தம் சீராக இல்லாத நிலை, வயிற்றில் கனம், வாயு பிரச்சனைகள் போன்றவை ஏற்படக்கூடும். எனவே உணவு முறையும் போதுமான தண்ணீர் குடிப்பதும் அவசியம். கண்களில் எரிச்சல் ஏற்பட்டால் திரை நேரத்தை குறைத்து லேசான சத்தான உணவு உண்டிடவும். மனச்சாந்தி ஆரோக்கிய மேம்பாட்டிற்கான அடிப்படையாகும். அதனால் இன்று மனநிலையை சமமாக பேணுவதே முதன்மை. இன்றைய நாள் நிதி ரீதியாக ஒரு கலவையான நாளாக இருக்கும். ஆனால் சரியான நேரத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் நீண்ட காலத்திற்கு நன்மை பயக்கும். இன்றைக்கு சூரியன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்குள் பிரவேசிக்கிறார். துலாம் சங்கராந்தி வாட்டர் வேஸ்ட். இது நீங்கள் அவசரப்படாமல் இருந்தால் புதிய நிதி தொடக்கங்கள், முதலீடுகள் மற்றும் கூட்டாண்மைக்கு ஒரு நல்ல அறிகுறியாகும். முதலில் முதலீடு மற்றும் செல்வ மேலாண்மை. ஏகாதசி திதி மற்றும் வெள்ளிக்கிழமை ஆகிய இரண்டும் பணம் தொடர்பான முடிவுகளில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை குறிக்கின்றன. இன்று ராகு காலம் காலை 10:46 முதல் மதியம் 12:12 வரை இருப்பதால் இந்த நேரத்தில் எந்த விதமான முதலீடு, பண பரிவர்த்தனை அல்லது ஆன்லைன் பரிவர்த்தனைகளை தவிர்க்கவும். மதியத்திற்கு பிறகான நேரம் குறிப்பாக அபிஜித் முகூர்த்தத்திற்கு காலை 11:49 மணி மதியம் 12:35 மணி பிறகு நிதி திட்டங்களை மறு ஆய்வு செய்ய சாதகமாக இருக்கும். இரண்டாவது வியாபாரம் மற்றும் லாபத்திற்கான வாய்ப்புகள். சந்திரன் சிம்ம ராசியில் இருக்கிறார். இது தலைமைத்துவம், தன்னம்பிக்கை மற்றும் பகட்டுடன் தொடர்புடையது.
இதன் காரணமாக இன்று வர்த்தகர்கள் தங்கள் தயாரிப்பு, சேவை அல்லது பிராண்டின் விளக்கக்காட்சியில் கவனம் செலுத்த வேண்டும். பூரம் நட்சத்திரத்தின் தாக்கத்தால் சந்தையில் ஈர்ப்பு அதிகரிக்கக்கூடும். எனவே வாடிக்கையாளர்களுடனான தொடர்பு மற்றும் விளம்பரம் மூலம் நன்மை கிடைக்கும். இருப்பினும் அதிகப்படியான செலவுகளை தவிர்க்கவும். ஏனெனில் நாள் முடிவில் தைதுல கரணத்தின் தாக்கம் உங்கள் திட்டங்களை மெதுவாக்கக்கூடும். மூன்றாவது, தொழில் மற்றும் வேலை தொடர்பான நிதிநிலை. கலை, அழகு, ஃபேஷன், ஊடகம் அல்லது சொகுசு பொருட்களுடன் தொடர்புடையவர்களுக்கு இன்றைய நாள் நன்மை பயக்கும். துலாம் சங்கராந்தியின் தாக்கத்தால் புதிய தொழில் முறை, வழமொழின் முறை வாய்ப்புகள் திறக்கப்படலாம். நீங்கள் சம்பள உயர்வு அல்லது போனஸ் எதிர்பார்க்கிறீர்கள் என்றால் உங்கள் மேலதிகாரிகளுடன் பணிவாக பேசுங்கள். அவர்களிடமிருந்து நேர்மறையான பதிலை பெற வாய்ப்புள்ளது. நான்காவது, செலவு மற்றும் பண இழப்பிலிருந்து எச்சரிக்கை. சுக்கீல யோகம் மற்றும் அதை தொடர்ந்து வரும் பிரம்ம யோகம் இன்று ஒரு மத அல்லது ஆன்மீக காரியத்திற்காக செய்யப்படும் செலவு நல்ல பலன்களை தரும் என்பதை குறிக்கிறது. ஆனால் யமகண்ட காலத்தில் மதியம் 3:04, மாலை 4:29 மற்றும் துர்முகூர்த்தத்தில் மதியம் 12:35 மதியம் 1:20 எந்த ஒரு பெரிய நிதி முடிவையும் எடுக்க வேண்டாம். ஏனெனில் குழப்பம் அல்லது தவறான தகவலால் இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஐந்தாவது, பண வரவு மற்றும் அதிர்ஷ்டத்திற்கான நேரம். நீங்கள் செலுத்த வேண்டிய தொகையை வசூலிக்க அல்லது நிலுவையில் உள்ள ஒப்பந்தத்தை முடிக்க நினைத்தால் இன்று மாலை 4:30 மணிக்கு மேலுள்ள நேரம் நன்மை பயக்கும். சந்திரனின் நிலை உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கிறது. இதன் மூலம் மற்றவர்களால் உங்கள் பேச்சை கேட்க வைப்பதில் வெற்றி பெறுவீர்கள். இன்று வெள்ளிக்கிழமை. இது லட்சுமி தேவி மற்றும் அனதார அழகின் காரக கிரகமான சுக்கிரனின் நாளாக கருதப்படுகிறது. சந்திரன் சிம்ம ராசியிலும் சூரியன் துலாம் ராசியிலும் பிரவேசிக்கும் நிலையில் இருப்பதால் இன்றைய நாள் சமநிலை, நடைமுறை ஞானம் மற்றும் தன்னம்பிக்கையுடன் தொடர்புடையது. ஏகாதசி திதி என்பதால் இன்று மனதையும் எண்ணங்களையும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினத்திற்கு ஏற்ப நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய 4 செயல்களும் தவிர்க்க வேண்டிய 4 செயல்களும் காரணங்களுடன் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று என்ன செய்ய வேண்டும்? 1. லட்சுமி தேவியை வணங்கி தான தர்மம் செய்யுங்கள். வெள்ளிக்கிழமையன்று லட்சுமி தேவியை பூஜிப்பதும் ஏழைகளுக்கு வெள்ளை உடை, அரிசி அல்லது இனிப்புகளை தானம் செய்வதும் நிதி நிலைத்தன்மையை கொண்டு வரும். ஏகாதசி திதி என்பதால் இந்த புண்ணியம் பன்மடங்கு பெருகும். இன்றைய பிரம்ம யோகம் இந்த பூஜையை மேலும் சக்தி வாய்ந்ததாக ஆக்குகிறது. இரண்டாவது, நிதி திட்டங்கள் மற்றும் சேமிப்பை பற்றி சிந்தியுங்கள். இன்றைய நாள் முதலீடுகளை தொடங்குவதை விட பழைய நிதி திட்டங்களை மறு ஆய்வு செய்வதற்கு சிறந்தது.
சந்திரன் சிம்ம ராசியில் இருப்பதால் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். மேலும் உங்கள் நிதி நிலையை நீங்கள் சரியாக பகுப்பாய்வு செய்ய முடியும். இது நீண்டகால லாபத்திற்கு உதவியாக இருக்கும். மூன்றாவது, உறவுகள் மற்றும் கூட்டாண்மைகளில் இனிமையை பேணுங்கள். துலாம் சங்கராந்தியின் தாக்கம் சமநிலையையும் நடத்தையில் மென்மையையும் கொண்டு வரும். நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் ஒரு கூட்டாளி அல்லது வாடிக்கையாளருடன் பேச்சுவார்த்தை நடத்த அல்லது கருத்து வேறுபாடுகளை தீர்க்க முயற்சி செய்யுங்கள். இது எதிர்காலத்தில் லாபத்திற்கான வாய்ப்பை அதிகரிக்கும். நான்காவது, சுகாதாரம் மற்றும் அழகில் கவனம் செலுத்துங்கள். வெள்ளிக்கிழமையின் அதிபதி சுக்கிரன் கிரகம் அழகு மற்றும் கவர்ச்சியின் சின்னமாகும். இன்று உங்கள் பணியிடம் மற்றும் வீட்டில் சுகாதாரத்தை பேணுங்கள். உங்களை அலங்கரித்துக் கொள்ளுங்கள். இது மனத்தெளிவையும் நேர்மறை ஆற்றலையும் ஈர்க்கிறது. இது நிதி முடிவுகளை மேம்படுத்துகிறது. இன்று என்ன செய்யக்கூடாது? 1. ராகு காலத்தில் எந்த ஒரு நிதி அல்லது புதிய வேலையையும் தொடங்க வேண்டாம். இன்று ராகு காலம் காலை 10:46 முதல மதியம் 12:12 வரை உள்ளது. இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய ஒப்பந்தம், பணப்பரிமாற்றம் அல்லது ஷாப்பிங் செய்வதை தவிர்க்கவும். ஏனெனில் ராகு குழப்பத்தையும் நிச்சயமற்ற தன்மையையும் உருவாக்குகிறது. இது நிதி இழப்புக்கு வழிவகுக்கும். இரண்டாவது, வாக்குவாதம் அல்லது பகட்டுகளில் ஈடுபடாதீர்கள். சந்திரன் சிம்ம ராசியில் இருப்பதால் தன்னம்பிக்கை சில நேரங்களில் அகங்காரமாக மாறக்கூடும். இன்று உங்கள் கருத்தை மற்றவர்கள் மீது திணிப்பதை தவிர்க்கவும் அல்லது விவாதம் செய்வதை தவிர்க்கவும். இது உறவுகளை கெடுக்கும். மேலும் வியாபாரத்தில் மறைமுக இழப்பை ஏற்படுத்தக்கூடும். மூன்றாவது, தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். வெள்ளிக்கிழமையன்று அழகு மற்றும் பௌத்திக சுகம் TRPH பெருகுதுண்டி. ஆனால் ஏகாதசி திதி கட்டுப்பாடு மற்றும் தியாகத்தின் சின்னமாகும். எனவே இன்று ஆடம்பரம் அல்லது பகட்டுக்காக பணத்தை செலவிடுவது எதிர்காலத்தில் நிதி சமநிலையின்மையை கொண்டு வரக்கூடும். நான்காவது, சிந்திக்காமல் முதலீடு செய்யவோ அல்லது கடன் கொடுக்கவோ வேண்டாம். பூரம் நட்சத்திரத்திற்கு பிறகான நேரம் உணர்ச்சி பூர்வமான முடிவுகளை பாதிக்கக்கூடும். இன்று யாருடைய உணர்ச்சிகளிலும் அடிபணிந்து பணம் கடன் கொடுப்பது அல்லது அவசரமாக முதலீடு செய்வது உச்சிதமல்ல. பணம் சிக்கிக்கொள்ள அல்லது தாமதமாக திரும்ப வர வாய்ப்புள்ளது.